வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான ஆறாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. நேர்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். ஸோ இந்த வேகன்சி அப்டேட் என்ன அப்படின்னு சொன்னால், ரைகோ கான்ட்ராக்டிங் லிமிடெட் எனப்படுகின்ற நிறுவனம், இது சுரே பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருக்கின்றது. இந்த நிறுவனத்திலே கேபிள் நிறுவுவதற்கான ஒரு உதவியாளர் தேவைப்படுகின்றது. கேபிள் இன்ஸ்டாலிங் ஹெல்ப்பருக்கான ஒரு வேகன்சி. இது ஒரு முழு நேர நிரந்தர வேலை. சம்பளம் மணித்தியாலத்துக்கு இருபத்தி மூன்று டாலர்ஸ், வாரத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது. இந்த பணியை பொறுத்தவரையிலே உயர்நிலை பள்ளி சான்றிதழ் அவசியமான ஒன்றாக இருக்கும். ஆனால் அனுபவம் அவசியம் இல்லை. பயிற்சி வழங்கப்படும். கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா கூட இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி மே இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மின்னஞ்சல் மூலமாக தான் இந்த வேலைக்கு நேர்கள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கான மின்னஞ்சல் அட்ரஸ் பார்த்தமாக இருந்தால் R A I C O dot J O B S I N B C at Gmail dot com இந்த இமெயில் அட்ரஸுக்கு உங்களுடைய சுயவிவர கோவைகளை அனுப்பி வையுங்கள் நேர்களே. மேலதிக விவரங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் ஆகும் வழக்கம் போல. ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி இந்த வேகன்சியினுடைய டீட்டெயில்ஸை படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குரூப்புக்கான இணைப்பு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ கனேடிய தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க நேர்களே. இந்த வேலைவாய்ப்பு செய்தியை கனடாவில் இருக்கின்ற உங்கள் உறவுகள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அதுவரைக்கும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணியிருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.